வணக்கம், என் பெயர் திருநேத்ரா. நான் ஜெயின் பொதுப்பள்ளியில் ஆறாம் வகுப்பு அ பிரிவில் படிக்கின்றேன். இன்று நான் AVVAIYAR எழுதிய மூதுரை பாடல்களை கூறப்போகிறேன். கடவுள் வாழ்த்து. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூ கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. பயன் கருதாது அறஞ் செய்க. நன்றி ஒருவருக்கு செய்தக்கால் அந்நன்றி என்று தருங்கொல் என வேண்டா. நின்று தளரா வளர்த்தெங்கு தாளுண்ட நீரை தலையாலே தான் தருதலால். நல்லவருக்கு செய்த உதவி. நல்லார் ஒருவருக்கு செய்த உபகாரம் கல்மேல் எழுத்துப்போல் காணுமே அல்லாத ஈரமில்லா நெஞ்சத்தார்க்கு ஈந்த உபகாரம் நீர்மேல் எழுத்திற்கு நேர். அறிவு செல்வம் குணம். நீரளவே ஆகுமாம் நீராம்பல் தான் கற்ற நூலளவே ஆகுமாம் நுண்ணறிவு. மேலே தவத்தளவே ஆகுமாம் தான் பெற்ற செல்வம் குவத்தளவே ஆகும் குணம். நல்லார் தொடர்பின் நலம். நல்லாரை காண்பதுவும் நன்றே, நலமிக்க நல்லார் சொல் கேட்பதுவும் நன்றே, நல்லார் குணங்கள் உரைப்பதுவும் நன்றே, அவரோடு இணங்கி இருப்பதுவும் நன்றே. தீயார் தொடர்பின் தீமை. தீயாரை காண்பதுவும் தீதே, திருவற்ற தீயார் சொல் கேட்பதுவும் தீதே, தீயார் குணங்கள் உரைப்பதுவும் தீதே, அவரோடு இணங்கி இருப்பதுவும் தீதே. நல்லாரால் எல்லாருக்கும் நலம். நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழியோடி புல்லுக்கும் ஆங்கி பொசியுமாம் தொல் உள் தொல் உலகில் நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லார்க்கும் பெய்யும் மழை. அடக்கத்தின் சிறப்பு. அடக்கமுடையார் அறிவிலார் என்றெண்ணி கடக்க கருதவும் வேண்டா. மடைத்தலையில் ஓடுமீன் ஓட உறுமீன் வருமளவும் வாடி இருக்குமாம் கொக்கு. போலி அறிவின் புன்மை. காண மயிலாட கண்டிருந்த வான்கோழி தானும் அதுவாக பாவித்து தானும் தன் பொல்லா சிறகை விரித்து ஆடினால் போலுமே கல்லாதான் கற்ற கவி. மருந்தும் உடன்பிறப்பும். உடன்பிற உடன் பிறந்தும் சுற்றத்தார் என்றிருக்க வேண்டா. உடன் பிறந்தே கொல்லும் வியாதி உடன் பிறவா மாமலையிலுள்ள மருந்தை பிணித்தீர்க்கும் அம்மருந்து போல் வாரும் உண்டு. அரசனும் அறிஞனும். மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மண்ணில் கற்றோன் சிறப்புடையன். மன்னர்க்கு தன் தேசமல்லால் சிறப்பில்லை, கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நன்றி.